அதோ அந்த எண்டு தெரியுது பாருங்க, அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா பெரிய கருப்பராயன் கோவில். இந்த ஓரத்துல பார்த்தீங்கன்னா இறந்தவங்களை எரிக்கிற இடமும் புதைக்கிற இடமும் இங்க இருக்கு. இந்த கோவிலுக்கு போற வழியில பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கிராமம் இங்க இருக்கு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டு பக்கத்துல தான் இருக்கு. கோவிலை நம்ம நெருங்கிட்டோம். வாங்க இப்போ கோவிலுக்குள்ள போலாம். நாங்க கோவில் பக்கத்துல நெருங்கின உடனே காத்து ரொம்ப பலமா அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சுங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மரம் தான் பார்த்தீங்கன்னா சில மாசங்களுக்கு முன்னாடி மின்னல் தாக்கி இந்த மரம் பாதியில கட் ஆயிருச்சு. ஆனாலும் இந்த மரத்தை பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
Welcome to my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பெரிய கருப்பராயன் கோவில். அப்படிப்பட்ட ஒரு கோயில் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது பார்த்தீங்கன்னா சின்ன கருப்பராயன், பெரிய கருப்பராயன் சொல்லி ரெண்டு கோயில் இருக்கு. இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய கருப்பராயன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். சின்ன வயசுல இங்க வந்திருக்கேன். வந்தப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாமிக்கு அலங்காரம்லாம் பண்ணி பயங்கரமா இருக்கும். அந்த சாமி பார்க்கவே ஒரு மாதிரி புல்லரிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கெடா வெட்டி இந்த கும்பாபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. அந்த டைம்ல தான் நான் வந்திருக்கேன். வந்து இந்த இடத்துல தான் செருப்பு விட்டுருந்தேன், அதையும் தூக்கிட்டு போயிட்டானுங்க. அது வேற விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து ஒரு மரம் ஒன்று இருக்கு. அது வந்து வாழையடி வாழையா வந்து பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மரம் பார்த்தீங்கன்னா மின்னல் அடிச்சு இந்த மரம் கீழே விழுந்து பாதி போயிருச்சு. இருக்கிற பாதி மரத்தையும் அந்த முன்னோர்கள்லாம் வந்து எப்படி இந்த மரத்தை எதுக்காக ஒரு ரீசனுக்காக தான் வச்சிருப்பாங்க. அதை நம்ம வந்து இன்னமும் நம்ம கட்டி காக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மரத்தை இன்னமும் நல்லா பாதுகாப்போட இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம உள்ள போய் பார்க்கலாம் இந்த கோவில் எப்படின்ட்டு.
பட் இந்த டைம்ல நைட் டைம்ல மட்டும் இந்த பக்கம் வரக்கூடாது. ஏன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாமி வந்து வேட்டைக்கு போற இடம். இந்த நைட் டைம்ல பக்கத்துல பார்த்தீங்கன்னா குட்டை இருக்கு பாருங்க. இந்த குட்டைக்கு மேல பார்த்துட்டீங்கன்னா ஒரு சுடுகாடு இருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா அங்க உங்களுக்கு கரெக்டா தெரியுதான்னு தெரியல. அந்த ஏரியா ஃபுல்லா பார்த்தீங்கன்னா இந்த குட்டைக்கு மேல சுடுகாடு, அங்கதான் வந்து எரிப்பாங்க, பொணங்கள்லாம் எரிக்கிற இடம் வந்து அந்த இடத்துல தான் இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பராயன் சாமி இருக்கு. இந்த சாமி இருக்கிறதுனாலதான் இந்த பக்கம் இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா தைரியமா இருக்காங்க. ஏன்னா நைட் டைம்ல ரெண்டு சக்திகளும் இருக்கு. இங்க சாமியும் இருக்கு, அங்க பாத்தீங்கன்னா ஆவிகளும் இருக்கு. இந்த பக்கம் இருக்கிற மக்கள்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு பயத்தோடயே இருப்பாங்க, ஐயோ சுடுகாடு பக்கத்துல இருக்கமே அப்படின்ட்டு. பட் பாத்தீங்கன்னா இங்க சாமி இருக்கிற தைரியத்துல அவங்க நிம்மதியா சந்தோஷமாவும் நைட்டு தூங்குறாங்க. பாத்தீங்கன்னா இந்த மரம் தான் பாத்தீங்கன்னா பாதியில கட் ஆயிருச்சு. இந்த மரத்தை தான் பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற மக்கள் வந்து பாதுகாப்போட வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா நிறைய சிலைகள் இருக்கும். பட் உங்களுக்கு சாமியை காட்டுருவாங்க பாருங்க. பார்க்கும்போதே ஒரு மாதிரி புல்லரிக்கிற மாதிரி இருக்கும். இந்த அருவாள்லாம் வச்சுட்டு சாமி பயங்கரமா இருக்கு பாருங்க. சாமிக்கு இந்த அலங்காரம் பண்ற இதெல்லாம் இங்கேயே வச்சுட்டு போயிருக்காங்க. பட் இந்த கோயிலுக்கு வந்ததுல ஒரு மன அமைதியும் நிம்மதியாகவும் இருக்கு. ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கோம். சரி பாருங்க. நன்றி, வணக்கம்.